வந்து ஒரு பாதி நாள் ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் வந்து வாட்ரு ஒரு மாதம் ரெடி ஆயிடுச்சு. போன வாட்டி 2 கோரிக்கை பண்ணிட்டீங்க, இன்னும் 3 கோரிக்கை நீங்கள் வைக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் வச்சோம். ரோடு, அந்த டிரான்ஸ்ஃபார்மு. அவர் ஜூன் மாதமே போகிறதா வாக்குறுதி கொடுத்தாரு. இருந்தாலும் அங்கங்கே ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும்போது சரி நேரம் ஒரு 4 நாளைக்கு முன்ன வந்து ரோடு அமைச்சு இன்னைக்கு கல்யாணம் போட்டுட்டாங்க. ஒரு மக்கள் வந்து வீட்டில் வந்து எல்லாம் ரெடி பண்ணி வருது. நானும் வார்டு மெம்பராக இருந்தேன். நானும் வந்து ஒரு ஏடிஎம்கில் துணை அசோக் நான் தான் தொழிற்சங்க தலைவராக 10 வருஷமாக இருக்கேன். கட்சி எல்லாம் வந்து நம்ம அன்றைக்கி ஒரு நாள் வச்சுக்கணும். யார் வந்தாலும் எல்லாம் சேர்ந்து தான். ஃபஸ்ட்டு தனித்தனியாக ஒரு பேச்சுலர் குடும்பமாக வருவோம், எல்லாம் ஒரு கூட்டு குடும்பமாக வந்து இன்றைக்கி பண்ணுறோம். நம்ம வந்து பண்ணும்போது மேடவாக்கம்னு சொல்லணும், இந்த வேங்கைவாசல் சிறப்பாக அப்படின்னு சொல்லி இது இருக்கணும். அது மாதிரி வருங்காலத்தில் உங்களுக்கு எல்லாருக்கும் எந்தெந்த கட்சியில் நிற்கிறீங்கன்னு நில்லுங்க. மக்கள் உங்களுக்கு தேர்ந்தெடுக்கும் போது அந்த பணியாற்றுங்க. இது அவர் அடிக்கடி பார்ப்பேன் துணைத் தலைவர் அவர். ஏன்னா நான் வந்த உடனே அந்த ஒரு 6 மாதத்துக்கு முன்னே வரும்போது அவர் தான் இன்ட்ரடியூஸ் ஆனார். எனக்கு ஒரு புக்கு கொடுத்தாரு. நான் எங்கெங்கேயோ வீடு தேடி கிடைக்கல. லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா தலைவரை பார்க்கும்போது ரெண்டாக தர முடியாது, ஃபாரின் இருக்காங்க சார், எனக்கு இவ்வளோ தான் இருக்குது, காசு இவ்வளோ தான் இருக்குது, நான் உங்கள்கிட்ட கூடியே இருக்கணும், உங்கள் கூட இருக்கணும்னு சொன்னேன். அதே மாதிரி அதில் ஒரு வார்த்தை சொன்னேன். அந்த எம்எல்ஏ சார் ராஜா இருக்கார்ல, அவர் எங்கள் அண்ணன் தான், எங்கள் பெரியம்மா பையன் அப்படின்னு நான் அவர்கிட்ட சொன்னேன். அவரை ஃபோன் பண்ணி கேட்டேன். அது மாதிரி இந்த இடத்துல வந்து சிறப்பாக செயல்படுறீங்க, யாராக இருந்தாலும் செயல்படுங்க. அடுத்த வாட்டி எலெக்ஷன் வருது 26இல், யாருன்னா ஜெயிங்க, தப்பு கிடையாது. ஆனால் இந்த ஊர் மக்களுக்கு நல்லது செய்யணும்னு சொல்லி என்
பண்ணுவீங்கன்னு நம்பிக்கை இருக்குது. ஸோ ரொம்ப நன்றிங்க சார். நல்லா சிறப்பாக பண்ணுறீங்க. ரொம்ப நன்றிங்க.
சார் கொஞ்சம் இங்கே பாருங்க சார். சார் எல்லாம் இங்கே பாருங்க.
சார் வந்துட்டு பண்ணிட்டு இருக்காரு. சாரை பார்த்து இளைஞர்கள் ஒரு 10 பேர் செய்யணும் அப்படின்றது என்னுடைய ஆதங்கம்.
ஒரே ஒரு கரண்டியை மட்டும் வச்சுக்கிட்டு அவர் நாள் பூரா செய்யறாரு சார். கால் நாங்கள் வாக்கிங் 3 ஹவர்ஸ் செய்யறாரு. 1.5 மாசமா செஞ்சிருக்காரு. முக்கால் வாசி முடிச்சிட்டாரு.
கிட்டப்ப நாட்டு மேல்நிலைப்பள்ளியில் டீச்சராக ஒரு 37 வருஷம் ஒர்க் பண்ணிட்டு ரிட்டையர்ட் ஆனேன். என் பையன் வந்து எம்டெக் ஏரோநாட்டிக் முடிச்சிருக்கிறான். இங்கே நாங்கள் கௌரிவாக்கத்தில் எஸ்ஐவிடி காலேஜ் பக்கத்தில் ஒரு வீட்டில் நாங்கள் குடியிருக்கிறோம். அது யதார்த்தமாக நான் ஒரு நாள் வாக்கிங் போகும்போது பார்த்தேன். வாக்கிங் போகிறப்ப ஒரு புல்லாக இருக்க வேண்டிய பாம்பு வந்தது. எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக போயிட்டு, என்னடா இவ்வளோ பேர் போகிறாங்க, ஒரு பாம்பு வருது, யாருமே கேர் பண்ண என்ன ஆகுதுன்னு நினச்சிட்டு போனேன். நம்மளா ஒரு நாள் என்ன சொன்னேன். அது என்னென்னா அது நேச்சுரலாக வந்துடுச்சுக்கு. என்னுடைய பொழுதுபோக்கு அவ்வளோதான். ஒன்று இது வந்து நான் வந்து ஒரு துண்டு போடணும் பாராட்டணுங்கிறதா ஒன்றும் இல்லை இல்லை இல்லை. எனக்கு ஒரு இந்த ஊருக்கு வந்து எனக்கு பொழுதுபோக்கு கிடைக்கல. அதனால் என்ன பண்ணேன், அந்த காலைல வாக்கிங் வரும்போது ஒரு மணி நேரம் அந்த இது செஞ்சேன். 90% சுத்தமாயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தான் பாக்கி இருக்குது. அது சீக்கிரத்தில் முடிவிடும். தலைவரை பற்றி சொல்லும்போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. நான் பார்த்த நகராட்சி, மயிலாடுதுறை நகராட்சியில் கூட இவ்வளோ சுத்தத்தை நான் பார்க்கவே இல்லை.
ஒரு சின்ன பேப்பர் காலைல பார்த்தா ஒரு சின்ன பேப்பர் இல்லை, சில நேரம் சாணி இருக்க முடியாது, ஒன்றும் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் மயிலாடுதுறை நகராட்சியை விட இந்த வேங்கை வாசல் ஊராட்சி வந்து மிக ரொம்ப சுத்தமாக இருக்குங்கிறது எனக்கு ரொம்ப பெருமை. நான் அன்றைக்கி தான் நேராக பார்க்குறேன். அவர்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லி கொடுக்குறேன்.
2-3 குட்டி டூ வீலர்லேயே செத்து போயிடுது, அதுவும் உயிர் தான். இப்போ போன வாரம் ஒரு 5 நாய் பிடிச்சோம். பொட்டை நாய் மட்டும் பிடிச்சோம். வீட்டில் இருக்க நாய் ஒருத்தர் மட்டும் காசு கொடுத்தாரு 2000 ரூபாய். ப்ளூ கிராஸ்லேருந்து ரொம்ப தொந்தரவு பண்ணி கூப்பிட்டு வந்தோம். ஸ்ரீராமன் கம்பர் தெருவில், நம்ம வேங்கைவாசல் கம்பர் தெருவில் அவர் தான் கொஞ்சம் இனிஷியேட்டிவ் எடுத்து அதை பண்ணார். கூட கூட ஒரு 100 ரூபா 200 ரூபா தரம்பா, அது ஓடி ஓடி பிடிக்கிறாங்க. ஒரு நாய் வந்து பக்கத்துலேயே பஞ்சாயத்து ஆஃபீஸ், நாய் வந்து அந்த வலையே கடிச்சிட்டு ஓடி வந்துச்சு பஞ்சாயத்து ஆஃபீஸ். அப்போ தான் தெரியும் அவர் பிடிச்சிட்டு இருக்காருன்னு. உடனே 10,000 ரூபா பணம் கொடுத்து 5 நாய்க்கு கருத்தடை பண்ணி ஒரு வாரம். அதில் 2-3 நாய் வந்து வீக்னஸாக இருக்குது, பிளட் இல்லாமல் இருக்குது, ஆப்ரேஷன் பண்ணணும், அந்த அளவுக்கு பண்ணுறாங்க. அந்தந்த தெருக்கள் இருக்கிறவங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா, நான் வந்து காசு கொடுக்கணும்னு சொல்லலை, மெயினாக நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணிங்கன்னா ஒரு 2-3 மாத காலத்துக்குள்ளே இந்த நாய்களுக்கெல்லாம் கருத்தடை பண்ணால் இன்னும் ஒரு 5-10 வருஷம் கழித்து நாய் நம்ம ஊரில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அது வந்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் ஊராட்சி நிர்வாகம் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ண முடியும். சின்ன விருது இருக்குது, அவருக்கும் போல. அதனால் இவர் கொஞ்சம் நல்லதாக இப்போ காதில் வாங்கிட்டு ஒழுங்காக அதோடு விடாமல் நல்லா பகுதியில் வேலை செய்கிறாரு. ரொம்ப இது பாராட்டுறேன். அது நாய் வந்து இப்போ பேசியிருக்கோம்னா அது தாம்பரத்தில் நாங்கள் நகராட்சியில் கொடுத்துட்டோம். 2 லெட்டர் கொடுத்துருக்கோம் இது வரைக்கும், எங்கள் ஊராட்சிக்கு வாங்கன்னு. ஊராட்சியெலாம் ஒன்றும் வர முடியாது, இப்போ எங்கள்தே நிறைய வேலை இருக்குது, நாங்கள் முடிச்சுட்டு வரோம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே நம்ம இதை என்ன பண்ண முடியும் பண்ணுவோம். எல்லாருமே தொழில் வரி கட்டணும். எல்லா ஊராட்சியில் இருக்கிற மக்கள் எல்லாரையுமே கட் பண்ணுறதுக்கு ஆர்டர் வாங்கி தரோம் நாங்கள். இப்போ எங்களால் வந்து நேராக வந்து உங்கள் வீட்டுக்கு நீங்கள் கட்டலன்னு வச்சிங்களேன், ரொம்ப தெரிஞ்சவங்க உங்களால் வந்து நான் குழாவை கட் பண்ணிடுறேன்னு சொன்னால் என்ன நினைப்பீங்க? அந்த மாதிரி இதுவும் இருக்குது எங்களுக்கு. அதனால நாங்கள் அந்த மாதிரிலாம் இல்லைங்க, ஏதாவது ஒரு சட்டமாக போட்டிங்கன்னா நாங்கள் நேராக போய் இப்போ பண்ணுவோம், நீங்கள் போய் லாக் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. நாங்கள் எப்படி போய் லாக் பண்ண முடியும்? ஊராட்சியில் அந்த மாதிரி சட்டம் கிடையாது. போய் வரி கட்டுங்க வரி கட்டுங்க நாங்கள் பல முறை அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறோம். இப்போ ஓரளவுக்கு ஒரு 75% வந்திருக்கு. இன்னும் ஒரு 25% வந்துச்சுன்னா.